வணக்கம். News today i செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் அபிதா ராஜேந்திரன். திருவொற்றியூரில் ரூபாய் 10 லட்சத்தில் புதிய சத்துணவு சமையல் கூடம் அதிமுக கவுன்சிலர் டாக்டர் கே கார்த்திக் திறந்து வைத்தார். திருவொற்றியூர், ஜூலை 15. சென்னை மாநகராட்சி திருவொற்றியூர் மண்டலம் ஏழாவது வட்டத்திற்கு உட்பட்ட ராஜாஜி நகர் வஉசி தெருவில் தெருவிளக்கு அமைக்கும் பணிகளுக்கு ஏழாவது வட்ட அதிமுக மாமன்ற உறுப்பினர் டாக்டர் கே கார்த்திக் பூஜை போட்டு துவங்கி வைத்தார். அதன் பின்னர் கார்கில் வெற்றி நகரில் மாநகராட்சி தொடக்கப்பள்ளி மாணவ மாணவிகளுக்காக ரூபாய் 10 லட்சம் செலவில் சத்துணவு சமைத்திட மாமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியில் கட்டப்பட்ட சத்துணவு சமையல் கூடத்தை மாமன்ற உறுப்பினர் டாக்டர் கே கார்த்திக் திறந்து வைத்தார். சத்துணவு சமையல் கூடம் திறந்து வைக்கப்படவும் எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர் கதிர்வேல், வட்ட செயலாளர் எம் கண்ணன், முன்னாள் வட்ட செயலாளர் எஸ் ஸ்டீபன் மற்றும் மாமன்ற உறுப்பினர் டாக்டர் கே கார்த்திக் இந்த ஆட்சியில் வார்டு மேம்பாட்டு நிதியில் செய்யப்பட்ட திட்டப் பணிகள் குறித்து விளக்கி கூறினார். முடிவில் பொதுமக்கள் 200 பேருக்கு அன்னதானம் வழங்கி அங்குள்ள தொடக்கப்பள்ளி மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் கேசரி இனிப்புடன் கூடிய மதிய உணவை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் மணலி நகராட்சி முன்னாள் கவுன்சிலர் ஜோசப், முன்னாள் வட்ட துணை செயலாளர் ஏ செந்தூரபாண்டி, முன்னாள் வட்டத் தலைவர் ஸ்டாலின் ராஜேந்திரன், பாசறை செயலாளர் ராஜேஷ், அம்மா பேரவைத் தலைவர் ராஜேஷ், அண்ணா தொழிற்சங்க செயலாளர் தசரதன், வட்ட பிரதிநிதி தமிழரசி, மகளிரணி துணை செயலாளர் அமுதா, மேற்கு வட்ட இணை செயலாளர் மல்லிகா, மணிவேல், இ. பார்த்தசாரதி, மதியழகன், அரவிந்த், தனசேகர், நாகராஜ், அம்மா பேரவை செயலாளர் சுப்பிரமணியம், சோ. மாடசுவாமி, ரஞ்சித், பொன்செல்வம் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
இவருக்கு இணை இங்கு இவரடா, இவர் கரம் கொடுத்திடும் கரமடா. அகம் புறம் இருகுணம் இல்லையே, பல ஆயிரம் தாய்களின் பிள்ளையே. தமிழ்நாட்டை உயர்த்த முன்னிலை நிறுத்த தடைகள் தகர்த்த எங்கள் தலைவன், பல கோடி பேரின் முதல்வன். தலைவா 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 தலைவா, பல கோடி பேரின் முதல்வன், பல கோடி பேரின் தலைவன். இவருக்கு இணை இங்கு இவரடா, இவர் கரம் கொடுத்திடும் கரமடா.
இதை கிராஸ் பண்ணும்போது ஒரு தகப்பன் அவர் வந்து என்ன பண்ணாரு, ஒரு கம்ப்ளைண்ட் இந்த தெருவில் இருந்தவங்களாம் அந்த தெருவில் இருந்தவங்களாம் வந்து லெட்டர் கொடுத்து அதை இடிங்கயா, அங்கே கஞ்சா அடிச்சுக்கிட்டு நைட் டைம் ஆனால் இருட்டில் தப்பு பண்ணுறாங்க அப்படின்ட்டு. நான் என்ன பண்ணேன், கார்பரேஷனோட ஜேசிபி வர வச்சேன். அன்னைக்கு நான் இல்லை, நம்ம ஆட்கள்லாம் இருந்தாங்க. இடித்து தொடங்கிட்டாங்க. முடித்தோடனே வந்து நம்ம பிகேஎன் சேனலில் பேட்டி கொடுத்தோம், போட்டேன். அதை எடுத்துகிட்டு போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டானுங்கம்மா. இவர் தனிச்சையாக இடிச்சிட்டாரு. இவர் இடித்ததுக்கு போலீஸ் கம்ப்ளைண்ட். இந்த இடத்த இடித்து சுத்தம் பண்ணி இதுக்கு இந்த மாதிரி திட்டங்கள் உருவாக்குறதுக்கு வழிவகுச்ச என் மேலே போலீஸ் கம்ப்ளைண்ட். ஏன்னா அவங்க மக்களுக்கு நல்லது செஞ்சு அவங்களுக்கு பிடிக்காது. சரி, நீ எந்த கம்ப்ளைண்ட் வேணா கூட என்னை அரெஸ்ட் கூட பண்ணிட்டோம், எனக்கு ஒன்றும் தப்பு கிடையாது. மக்களுக்காக நாங்கள் எதுக்கும் தயாராக இருக்கோம். அதனால் இதெல்லாம் நாங்கள் செஞ்சிருக்கக்கூடிய சாதனை. இன்னைக்கு இங்கே வந்து டாய்லெட், ஏன்னா எல்லாம் அதுக்கு அப்போ டாய்லெட் இருந்துச்சு. ஏன் இருந்ததுன்னா அன்னைக்கு காமன் டாய்லெட் தேவைப்பட்டுச்சு, கட்டி கொடுத்தோம். இன்னைக்கு வீட்டுக்கு வீட்டுக்கு டாய்லெட் வந்துச்சு, அதனால அது தேவைப்படல. அதனால அதை எடுத்துட்டு இன்னைக்கு ஒரு சமுதாய கூடமாகவும் ஒரு சத்துணவு கூடமாகவும் ஒரு பள்ளிக்கு, நம்ம பள்ளி இன்னைக்கு நான் வரும்போது 400 பேர் படித்தாங்க, இடம் இல்லை. இன்னைக்கு இந்த அளவுக்கு உயர்த்தி கொடுத்துருக்கோம். ஸோ அங்கே இருக்க டீச்சர்களும் அங்கே இருக்க பிள்ளைகளும் அவ்வளோ சந்தோஷம். ஸோ மென்மேலும் நல்லா வந்து அந்த பிள்ளைகள் வாழ்க்கையில் நல்லா முன்னேறணுன்றதை நான் வாழ்த்திக்கிறேன். இந்த வாய்ப்பு கொடுத்த இந்த மக்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். என்றைக்கும் மக்களுக்கு கடமை செய்ய நான் வந்து நாங்கள் உழைக்கிறதுக்கு தயாராக இருக்கோம். ஸோ உங்களுக்காக உழைக்க என்றென்றும் அதிமுகவும் கே குப்பன் வழியில் வந்த நானும் இங்கே உங்களுக்காக உழைக்க தயாராக மீண்டும் மீண்டும் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.